நீ மூடு. ம் சொல்லு, ம் சொல்லு. ம். கருப்புசாமி, இது வந்து திரௌபதி அம்மன். நாங்கள் கோயிலே சின்னதாக, வீட்லேயே சின்ன, கொல்லியிலே சின்னதாக வச்சுருக்கோம். ம். சாமி கும்பிடுங்க.
வாங்க வந்து கும்பிடுங்க, வா மேலுங்க.
அதுதான் மறக்கணும். வந்து தெளிவாக சொல்லணும். சொல்லுமா, சொல்லுமா.
சொல்கிறேன் இரு. இந்த கோயில் வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தா காலத்தில் ஆரம்பித்து தீ மிதித்து திரௌபதி அம்மாவுக்கு தீ மிதித்து திருவிழா 18 நாளை பாரதம் நடந்துக்கிட்டு இருந்தது இந்த இடத்துல.
இந்த இடத்துல.
அது வந்து எங்கள் மாமனார் வந்து விவரம் தெரியாத அந்த கோயில் இருந்த இடத்த வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு கோயில் இருந்ததை விற்றவங்களும் கஷ்டப்பட்டாங்க, வாங்கினவங்களும் கஷ்டப்பட்டோம். விற்றவங்களோட மனைவி இறந்துட்டாங்க. வாங்கினவங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லாத வாங்கினவரும் சீக்கிரம் இறந்துட்டாரு. நாங்கள் அவங்க மருமக, எனக்கு வந்து ஆண் குழந்தை இல்லை, ஒரு குழந்தை நொண்டி ஆயிடுச்சு. அதனால வந்து இந்த கோயிலை எடுத்து பராமரித்து செஞ்சு கட்டிக்கணும் வந்து கீத்து தான் என்னால் முடிஞ்சது, கீத்து தான் கட்டி அதை பராமரிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் எல்லாரும் எங்கள் அம்மா வீட்டில் நான் பிறந்த இடத்து சாமி தான் நான். அவங்க எல்லாரும் கூடி எட்டு போய் வேறு இடம் நியமிச்சு அந்த இடத்துல வச்சு தீ மிதிச்சுக்கிட்டு வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து திருவிழா பண்ணி தீ மிதிச்சுக்கிட்டு வந்தாங்க. நானும் ஒரு நாள் அதில் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். திருப்பி அப்புறம் ஒரு 2 வருஷமாக திருவிழா நடக்காமல், அந்த கொரோனா வந்ததால் திருவிழா நடக்காமல் விட்டுது. அந்த சாமி வந்து பாம்பு ரூபத்தில் வந்து வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள்கிட்ட தொந்தரவு பண்ணிக்கிட்டு, ஆனால் எங்களை ஒன்றும் கடிக்கல, எதுவும் பண்ணல. வாசப்படியில் வந்து வந்து 3 நாள் தொடர்ந்து படுத்துக்கிச்சு. எனக்கு விவரம் தெரியாத 2 பாம்பு நல்ல பாம்பு அடிச்சிட்டோம். அடித்த பிறகு 3வது நாளும் வந்து அவரை பந்தலில் வந்து படுத்துக்கிட்டு இப்படியே படம் எடுத்துக்கிட்டே ஆடிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டாங்க அடிக்கிறதுக்கு. வேணாம் வேணாம், தொடர்ந்து வருது, இதை அடிக்கக்கூடாது, சாமி பாம்பாட்டிருக்கு, இதை ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னா. அப்புறம் விட்டுட்டோம். சொல்லி சொல்லி வாய் மூடத்தங்காட்டியும் அப்படியே கண்ணு தெரியாத மறைஞ்சிட்டுது. அப்புறம் எங்கள் பிறந்த இடத்துல ஒரு பொண்ணு வந்து கோயிலாங்குப்பத்தில் போய் கட்டிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு கனவுல போய் இதுமாரி என் பேரை சொல்லி குமாரி வீட்டு கொல்லையில் இருக்க, அங்கே தான் இருக்கேன், வந்து கழுப்புறம் கொளுத்திட்டின்னு அதுக்கிட்ட போய் கனவுல கேட்டிருக்கு. அப்புறம் அவங்களோட அம்மா வத்தி கலப்பரெல்லாம் வாங்கிட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் இது அந்த கோயிலில் சாமி அங்கே எடுத்து போனோம், அதுலேருந்து கும்பிட்றத விட்டுட்டான். சாமியை எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டான், சிலையை எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டான். சிலையை தான் கொடுத்து அனுப்பிச்சிட்டோமே, அப்புறம் என்ன நம்ம இங்கே கும்பிட்றது, பேசாம இதோட விட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். திருப்பி இது பாம்பு ரூபத்திலே வந்து வந்து எங்கே எங்கள்கிட்ட சோதனை காட்டிக்கிட்டே இருந்ததும் திருப்பி கீத்து வாங்கி 4 கல் வாங்கி நட்டு அதை வந்து நான் வச்சு வெள்ளி செவ்வாயில் மாதத்தில் ஒரு தடவை பௌர்ணமி அன்னைக்கு பொங்கல் வச்சு படைச்சிக்கிட்டு வரேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து சோதனைலாம் குறைஞ்சிருக்கு, நல்லாயிருக்கும். என் பிள்ளைங்களும் நல்லாயிருக்கும், நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த இதில் எங்கள் கொல்லையில் தான் இருக்குது இந்த சாமி. ஆனால் கொல்லையில் இருக்க அவங்க தான் திருவிழா பண்ணிட்டாங்களா, கோயில் கட்டிட்டாங்களான்னு எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டான். அப்புறம் பெரியவங்களாம் 2-3 பேர் சொன்னாங்க, ஏன் எடுத்து கொடுத்து அனுப்பினாலும் பரவாயில்ல, அது இருந்த இடத்துக்கு வருவாங்க அவங்க, அவங்கள வச்சு நீங்கள் பராமரிச்சுக்கணும், கும்பிட்டுக்கணும் இருங்க, உங்களால் முடிஞ்சதை ஒரு கற்பூரம் வத்தி கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுக்கணும் இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதான் செஞ்சுக்கிட்டு வரேன். இந்த சாமி தான் திரௌபதி அம்மன்.
திரௌபதி அம்மனா?
திரௌபதி அம்மன். இங்கே வந்து இந்த சாமி வந்து நான் வந்து 8 வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கேன். அதில் வந்து எங்கள் வாசலில் வச்சு கற்பூரம் தேங்காய் உடச்சி உடச்சிட்டு போவேன். அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது கருப்பு சாமியாக நினச்சி இதை வச்சு கும்பிட்டுக்கின்னு இருந்தோம். அதை வந்து வாசல்லையே எதுக்கு வைப்பேன். கனவுல வந்து வந்து எங்கள் மருமகன் வீட்டுக்கு வந்தவர் கனவுல வந்து வந்து உயரமாக நிற்கிது கருப்பா, பயமாக இருக்குது இங்கே வரத்துக்கு, இந்த வீட்டுக்கு வரத்துக்குன்னாரு. அதனால இடத்த வந்து இந்த கோயிலே வச்சுட்டோம். அந்த கருப்பு சாமியை கொண்டாந்து வச்சு அவங்களையும் எங்கேயே வச்சு கும்பிட்டுக்கின்னு இருக்கிறோம். இந்த கருப்பு சாமி தான் இவங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.